அட்டூழியம் நடந்து கொண்டு தான் இருக்கு. முடிஞ்சால் நல்லா இருப்போம், சண்டை முடிஞ்சா நல்லா இருப்போம். சண்டை முடிஞ்ச இத்தனை வருஷம் என்ன விட ஆட்டிக்கணும்?
போனால்
10 வருஷத்துக்கு அப்புறம் விடுறாண்டா விட்டா என்ன விட ஆட்டிக்கணும்? அவங்க ஆறு நீங்கள் நாங்கள் வந்து இங்கே அழுது நாங்கள் அந்த பிள்ளையன் தாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழுவீங்க. அப்படி ஒரு குமார் பிள்ளை 36 வயது கல்யாணம் கட்ட முடியாமல் அந்த தாயும் அவரும் இங்கே வந்து தான் சாகணுன்ட்டு இருக்கிறோம். வந்து எங்கட ஊர் என்ன எப்படி இருந்தாண்டு 20 வருஷத்துக்கு முன்னம் என்ன மாதிரி இருந்தாண்டு அது எங்கட வயதோட்ட ஆக்கின்ற கண்ணுக்குள்ளான் அது இருக்குது.
ஹலோ வணக்கம் tamil உறவுகளே. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பலாலியில் காணி விடுவிப்பு செய்யப்பட்ட இடங்களில் நிற்கிறேன். இந்த காணி மக்களிடமிருந்து இராணுவத்திடம் சென்றபடியால் இங்கே வந்து நிறைய இந்த பகுதியில் வந்து நிறைய மக்கள் வந்து பல சிரமங்களுக்கு உட்பட்டிருக்கிறோம், பல சீரழிவுகளுக்கு உட்பட்டிருக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 90ஆம் ஆண்டு போயிட்டீங்களா நீங்கள்?
90ஆம் ஆண்டு தான் நாங்கள் இங்கேருந்து ஓடினோம். நாங்கள்
எப்போ வந்த நீங்கள் இங்கே திருப்பி?
பிறகு இப்போ 2012 2011 கொஞ்சம் வந்து நான் இங்கே
2011ஆம் ஆண்டு என்ன? இங்கே உங்களோட சொந்த காணி இருக்கா?
அது எங்களோட சொந்த காணி அங்கால விடையில் கம்பி கடை உள்ளுக்கு இருக்கு.
கம்பிக்கட்டைக்குள்ளுக்கு என்ன எத்தனை பிறப்பு கிடக்கு கிட்டத்தட்ட?
எனக்கு 5 பிறப்பு கிடக்கு, ஒருத்தர் 3 பிறப்பு, ஒருத்தர் 2 பிறப்பு
5 பிறப்பு. ஆ
கிடக்கு. அது எனக்கண்டு இல்லை, அது மகளுக்கு எழுதியாச்சு.
ஆ ஆ
3 பிறப்பு. அவள் பனிஞ்ச வேறு ஒரு வீட்டில் இரவல் வீட்டில் இருக்கிறா, அங்கால விட இல்லை.
விடே இல்லை. இப்போ இந்த கிராமம் வந்து இப்போ 20 வருஷத்துக்கு முதல்ல இப்படித்தான் இருந்தோம், இல்லாட்டி இப்போ டெவலப் ஆகிட்டோம்?
20 வருஷத்துக்கு முதல் வந்து இதில் இப்படி ஒரு பச்சை பத்தை காட்ட மாட்டீங்க.
ஆ
எல்லாம் வளவு தான், நெருக்க நெருக்கமாக வளவு தான், மற்ற வளவுகள் தோட்டங்கள் எல்லாம் இருந்தது.
ஆ இப்போ தான் ஆக்கள் இல்லைண்ணா, ஆக்கள் எல்லாம்
இப்போ தான் ஆட்கள் இல்லை, ஆட்கள் வந்து வரவினம்.
ஆ
ஆனால் அந்த வேலி கொஞ்சம் அங்கால இறக்கினா தான் ஆட்கள் வருவினம். இப்போ வேலி இப்போ எல்லாம் விடுபடாமல் இருக்க நாங்கள் போய் என்ன செய்கிறோன்னு சொல்லி இப்போ சில தகப்பன்மார் புள்ளிகள் வராங்களாம்.
ஆக்கள் ம்
இந்த பத்தைக்குள்ளே நாங்கள் வேறு எங்கட ஊர் என்ன எப்படி இருந்தாண்டு 20 வருஷத்துக்கு முன்னம் என்ன மாதிரி இருந்தாண்டு அது எங்கட வயதோட்ட ஆக்கின்ற கண்ணுக்குள்ளான் அது இருக்குது.
அப்போ இருந்ததை விட இப்போ வளதாப்படுதுன்னு சொல்கிறேன்.
இருந்ததை விட பின்ன பழுதா போச்சுன்னு சொல்ல வேணுமே, பார்க்க தெரியல. எப்படி குடும்ப சிட்டி என்றால் இப்போ என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லி வேறு வேறு இடங்களெல்லாம் தெரியும்.
தெரியும்.
குடும்ப சிட்டிக்கு எங்கட குடும்ப சிட்டிக்கெல்லாம் நாங்கள் அங்கால முந்தைய எங்களுக்கு வேறு ஊரில் மட்டும் இருந்த இந்த 64 லைனுக்கு அங்கால நாங்கள் போக இல்லை.
போகல இல்லை.
ஏதாவது எப்பாலும் இருந்துட்டு எங்களுக்கு சொந்தக்காரர் கல்யாணம் அப்படி ஏதாவது இது மாதிரி போகிறது வழியாக மற்றும்படி தொழில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இந்த 64 லைனுக்கு அங்கால போயிருக்க மாட்டோம்.
ஆ இதுக்குள்ளேயே அந்த தொழில்.
இதுக்குள்ளே தான் நாங்கள் தோட்டம் செய்தது. நான் 58ஆம் ஆண்டு பிறந்தேன். நான் 58ஆம் ஆண்டு பிறந்து இந்த பின்னால் காட்டுவேன் அந்த அதில் ஒரு பள்ளிக்கூடம் அதில் நான் படித்தது.
ஆ ஆ
அஞ்சாம் வகுப்பு மட்டும் படித்தேன்.
அஞ்சாம்
அப்புறம் நான் பள்ளிக்கூடம் அம்மா ஐயாவோட தோட்டங்கள் அந்த வாயில இந்த வரைக்கும் தோட்டம் கொஞ்சம் தோட்டம் கூலி அளவு போகிறது.
போகிறது.
அப்படின்னா இப்போ வந்து ஆக்கள் வெளிநாடுகளுக்கும் போட்டினோம்,
வெளிநாடுக்கும் போட்டினோம்.
இனி இங்கே இருந்து சீவிக்க முடியாது. இங்கே என்ன இப்போ எங்களோட வயதில் உள்ளது, எங்களை வயது கூடின ஆக்கள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கணும். ஆனால் அதை வந்து தங்களோட ஊருக்கு கொண்டு போய் எங்களை சாகணும் கொண்டு நாங்கள் கேட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ.
பிள்ளைகள் வேற, பிள்ளைகள் என்ன சொல்லு, பிள்ளைகள் நீங்கள் அங்கே இருந்தால் நாங்கள் இங்கே இருக்கோம், உங்களை யார் அங்கே பார்க்குறது?
ம். பார்க்குறது.
அப்போ பிள்ளைகள் என்னண்டா அங்கே அங்கே அங்கான தொழில்கள் பார்க்கல் அது அங்கே இங்கே இருந்தால் கிடைச்ச பிள்ளை தகப்பன் கொண்டு ஓடி அங்கே வளர்ந்துட்டு.
ம்.
அப்போ நீ அந்த பிள்ளைகள் வந்து இங்கே ஜீவிக்கல.
செய்யல.
அப்போ அந்த தகப்பன் வந்து எங்களை கொண்டு போங்கொண்டு சொல்லி கொண்டு நிலைமையில இங்கே கொண்டு வர முடியாது. என்னடா இங்கே விட இல்லை, இங்கே இப்படி பத்திகள் செடிகள் ஆகிற.
விட இல்லை,
அப்போ அதில் தகப்பனை கொண்டு இங்கே விட்டு அங்கே போகலாமோ?
போயிடல. அது என் தாய் தகப்பனை பார்க்குறதுக்கு ஆட்கள் வேணும்.
அப்போ சகல வளர்த்தாலும் எல்லாரும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கணும். வெளிநாட்டில் சுதந்திரமாக இருக்கணும், உழைக்கணும்ன்ட்டு நாங்கள் எங்களை வெளிநாட்டில் இல்லை தான், நாங்கள் இங்கே இருந்தால் உழைச்சி இங்கே ஜீவிக்கிறோம்.
ஆ. ம்.
ஆனால் சில சரியான இதை யோசித்து பார்க்கக்குள்ள வெளிநாட்டில் இருக்கணும், வெளிநாட்டில் சுதந்திரமாக இருக்கணும், உழைக்கணும், ஜீவிக்கணும், அந்த மாடியை காட்டினோம் இந்த மாடியை காட்டினோம் அப்படி சொல்லினோம்.
ம். ம்.
ஆனால் எங்களோட பழகின எங்களோட வயதில் உள்ள ஆட்கள்ன்ற மனம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை இங்கே தான் வேற நிற்கணும், இங்கே வந்து தான் சாகணுன்ட்டு இருக்கணும்.
வேற நிற்கணும். ம்.
வந்திருக்க முடியாத பிள்ளைகள்ன்ற பிரச்சனையால் இருக்கணும். அதே போல தான் வேறு வேறு வெளியூர்கள்லையும் இருக்கணும். உரும்பிரா, கொக்குவில், கோண்டாவில், மட்டுவில், இளவாலை ரெண்டு இருக்கணும். அப்போ விட்டால் இப்போ கம்பி காட்டை கொஞ்சம் இறக்கினால் அது கிழக்கட்டைகளோ அல்ல சின்னஞ்சிறுகளோ பயம் இல்லாமல் வரும்.
இப்போ வெளியில் என்ன காய்க்கிறாங்கன்னு சொன்னால், அந்த காணி விடுவிச்சு ஆச்சுன்னு சொல்லி அதை ஒரு பெரிய நியூஸாக போயிட்டு எல்லா காணியும் விடுவிச்ச மாதிரி போயிட்டுது. இப்போ இந்த குடும்ப சிட்டியை பொறுத்தவரை ஒரு ஆக்கள் காணியும் விடுவிக்கப்படாது.
குறும்ப சிட்டிக்கு ஒன்று நாங்கள் இப்போ நாங்கள் இந்த கம்பி கட்டக்கரையில் எங்களுக்கு இது எங்கள் அண்ணையாக்கள், அது அண்ணையாக்கள் மாதிரி கன பேர் இருக்கணும், மட்டுமில்லை இருக்கணும், இளவாலையில் இருக்கணும், இன்றைக்கு 90ஆம் ஆண்டு ஓடினபடியே இருக்கணும், முல்லத்தீவில் இருக்கணும், வளம்பில் 90ஆம் ஆண்டு ஓடினபடியே இருக்கணும்.
ஆ. ம்.
அப்போ அங்கே அங்கே வசதியானவே ஒரு ரெண்டு பிறப்போ ஒரு பிறப்போ அரை ஏக்கரோ வேண்டி இருக்கணும்.
ஆ.
அந்த வசதி இல்லாத இன்றைக்கு எங்கட இடத்தை விட்டால் தான் இங்கே வந்து இப்போ 11ஆம் நாங்கள் இந்த தொடக்கத்தில் வரைக்குள்ள சில சில வீடுகள் இருந்தது, திருத்தி திருத்தி போட்டு ஒரு சுவரில் கொஞ்சம் ரெண்டு சீட்டை போட்டும் இருந்தவை.
திருத்தி.
இப்போ அப்படி இருக்க இயலாது.
ம். ம்.
இப்போ எல்லாம் காணிகள் பெரும்பாலும் கூடுதலாக ஆட்கள் இல்லை, அந்த ஆட்கள் கூட வீடுகள் இல்லை.
ம்.
அப்போ இந்த வகையில் எங்கட காணி விட்டால் தானே நாங்கள் போகலாம்ன்ற உரும்பிராயிரம் இருக்கணும், மட்டும் இல்லாமல் இருக்கணும்.
ம். மட்டுமே இருக்கு.
இன்றைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
எங்கிட்ட சித்தப்பா ஒரு ஆள் இங்கே மோசம் போட்டார்.
ம்.
அவர் முதல் இந்த ஓடி திரியக்குள்ளேயே மோசம் போட்டார்.
ஆ.
நாகடித்தது அதோட அந்த எலி அடிச்ச அந்த குண்டுகளும் பட்டு அந்த வருத்தங்களை இதுக்கு வைத்தியம் செய்கிறது, ஒன்றுக்கும் வைத்தியம் செய்யல.
ஆ.
அவர் மோசம் போயிட்டார். இன்றைக்கு ஒரு இல்லை இல்லை எங்கட சித்தப்பா ஒரு ஆள் எங்களை போல தொழில் தான், எங்களை போல தொழில் தான்.
அவர் அந்த வைத்தியர் டாக்டர்? அப்போ சித்தப்பா. ஆ. ஆ.
அதண்டைக்கு பிள்ளைகளும் சீரழிஞ்சு இன்றைக்கு ஒரு குமார் பிள்ளை 36 வயது கல்யாணம் கட்ட முடியாமல் அந்த தாயும் அவரும் மட்டும் இல்லை ஒரு கொட்டில் கை இருக்கணும். அவைக்கு இந்த கல்வீடு வள விட்டுட்டு ஓடினவர்.
ஆ, சொந்த வீடுங்க இருக்குது, ஆனால் அதை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும் பாவங்களேன்.
சொந்த வீடு இங்கே இருக்கு, கஷ்டப்பட்டு இருக்கணும். அப்போ அது ஒரு நாள் ஒரு கொஞ்ச காலம் இருக்க விடுது, நம்ம இந்த எலும்பு கோணணும் அப்படி அப்படியே சீரழிஞ்சு சொன்னேன். உதாரணத்துக்கு சொன்னால் இதே மாதிரி கணக்கு
இப்படி பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறதெல்லாம் கஷ்டம் தானே என்ன
36 37 வயதாவது கல்யாணம் கட்ட இல்லை.
அந்த பிள்ளையா?
அந்த பிள்ளை தாயோட இருக்குது. தாய் அந்த பிள்ளையன் தாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவீங்க, அப்படி ஒரு கூலங்குடியில் இருக்குது அளவு.
ம்
அப்போ இதில் நாங்கள் யாரோட அப்படியே இதை சொல்ல போனால் பேசாமல் இருக்கலாமே தவிர சொல்ல வரையில்லை.
ம்
ஏன் சொல்லுங்க பாப்போம்.
ஓ
நாங்கள் இடம்பெயர்ந்து வேறு ஊர்களில் இருக்க காணி வடினமாம் பதினமாம் தெல்லிப்பளையில் பதினமாம் காங்கந்துறையில் பதினமாம் அங்கே பதினமாம் சொல்லி பதியாத போம் இல்லை.
ம் ம்
எத்தனையோ நாங்கள் இப்போ வேலை கண்ட வேலை கண்டு வேலைக்கிட்டு அதான் அண்டை ஜீவியம்.
ம்
அந்த வேலைகளை விட்டுட்டு எத்தனையோ நாள் அந்த வேலையை விட்டுட்டு பதிய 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 வந்து திரிஞ்ச நாள் நான் கூட இடம்பெயர்ந்து நாங்கள் ஓடி திரிஞ்சதை விட இந்த எங்கட காணி விடுறாங்களோ எங்கட காணி விடுறாங்களோன்னு பதிஞ்ச நாள் தான் கூட.
ம் ம்
இன்றைக்கும் அறக்கவே இல்லை கம்பி காட்டு.
கம்பி கட்ட இருக்கு.
இப்போ இதிலெல்லாம் அந்த நேரத்தில் எங்களுடைய ஆக்கள் இரவலுக்கு இருந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேர் காணி வாங்கினது.
ம் ம் ஆ
எங்களோட பெரிய ஆக்கள் காணி வாங்கி இப்போ இந்த பக்கமாக தான் கிடக்காது, இங்கே வடக்கு பக்கமாக தான் கிடாக்கு.
ம்
காணி வாங்கி ரெண்டு ரெண்டு பிறப்பில் ஒரு 45-50 குடி இருந்தது இஞ்சால இந்த வடக்கு பக்கமாக வசாவிளான் பக்கமாக குறும்பசிட்டி கிழக்கு, இந்த குறும்பசிட்டி கிழக்கு.
ம் ஓ ஆ வசமான கிழக்கு. ம்
அப்போ இன்றைக்கு அந்த காணி விட்டால் அந்த காணியும் விட்டால் அடுத்த நாளைக்கு இந்த 35 40 இப்போ வந்து 35 40 குடி இருந்தது.
ம்
இப்போ அந்த ரெண்டு பிறப்பு ஒரு ஒரு பிறப்பாக பிள்ளைகளுக்கு எழுதி இருக்கணும் தாதப்ப அந்தளா பேர் வந்து உடனடியாக குடியேறவினம் விட்டால் உடனடியாக குடியேறவினம்.
ஆ ஆ ஆ குடியேறி. ஆ
மற்றது இப்படியே இந்த அரசாங்கங்களோ இந்த எம்பிமாரோ ஆட்சியாளரோ வேலை வேண்டு இந்த வாரதையோட விடுறாங்க, வாரதையோட விடுறாங்க, வாரதையோட 68 தையாச்சு, 68 தை மாதமாச்சு.
68 ஐயா. ம்
அப்போ என்ன ரணில் விக்ரமசிங்க வந்தால் விடுவார், மைத்திரி வந்தால் விடுவார், ராஜபக்ச ஆக்கள் வந்தால் விடுவினம். ரெண்டு ரெண்டு இப்படி இப்படி எத்தனை நாங்கள் கேடு நாங்களே ஒன்றும் பேசாமலே திரிகிறோம், ஒன்றும் பேசாமலே திரிகிறோம்.
கேடு. ம்
இப்போ இடம் பேர்ந்து போய் காணி கொஞ்சம் வாங்கினோம் நாங்கள் முந்தைய அம்மா அப்பாக்களோட இருக்க நாங்களும் காணி கொஞ்சம் வாங்கி அக்காக்களுக்கு கொடுத்தோம்.
ம்
இவன் நல்லா அந்த கம்பி கட்டை கருவியோட அது விடுபட்டு போச்சு. அவைகள் இருக்கிறேன்.
ம்
நாங்கள் வந்து இங்கே அழுது நாங்கள் இருக்க இடம் இல்லாமல் இப்போ பேரும் இதோ என்னவோ கஷ்டப்பட்டு நாங்களும் அந்த கொஞ்சம் இதாக மாறுத்தார் செய்யக்கூடிய இருந்தபடியாக ஒரு ரெண்டு பேரும் காணி வாங்கி இப்போ இந்த ஒழுங்கையில் அம்மாக்கள் முந்தி இருந்த வளவு பக்கத்தில் ரெண்டு பேரும் காணி வாங்கி இப்போ வீட்டு திட்டம் கொண்டு கட்டியிருக்கு.
ம் ம் வீட்டு திட்டம். ம்
அப்போ அதுக்கும் வசதி இல்லாத ஆட்கள் எத்தனையோ பேர் இரவலுக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ம்
இப்போ ஏன்னா கடன் தான், நான் வசதிப்பட்டு வசதியாக இருந்த காணியை வாங்க இல்லை.
வாங்க.
இப்போ கடன் தான், கடன்காரர் பேங்கில் லோன் இருக்குது, மாறின கடன் அன்னைக்கு அப்படி என்னவோ காலம் ஓடிக்கொண்டிருக்கு.
ம் அப்போ சொந்த வீடு இருக்கிற உங்களை இப்போ காணியும் திரட்டி விட்டு கடனும் எடுக்க வச்சு இப்படி.
கடனுக்கு கடனாலே இப்போ நான் வந்து ஒரு இடம் இப்போ தச்சன் வீட்டில் அவசரம் பண்ணாலும் ஒரு 1000 ரூபா ஒரு ஆளை கேட்கல நிலைமையெல்லாம் இப்போ இருக்கிறேன்.
ம்
அவ அப்படி இதெல்லாம் சொல்ல முடியாது. நீ இப்போ வந்து இந்த அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே இந்த அப்படின்னு சொல்லி அப்போ விட்டாச்சண்டுன்னு சொல்லினோம்.
விடியணும். ம்.
எங்கே விட்டதுன்றது எங்களுக்கு தெரியாது.
அதான் அதான் வேலையான் கிடக்கு.
வேலி வேலியாகவே தான் இருக்குது. வேலி வேலியாகவே தான் இருக்குது. அன்றைக்கு அந்த டிவியில் கொஞ்சம் காட்டாங்க, இந்த காங்கேயம் துறையில் கொஞ்சம் விட்டுதான் வேண்டியது.
ம். ஆனால் டிவியில் போட்டு விட்டோன்னே இந்த வெளி மக்கள் எல்லாம் என்ன நினைப்பினோம், எல்லாம் விட்டாச்சு விட்டாச்சுன்ட்டு மாதிரி அந்த சேனல்ல இப்போ நியூஸ் வேலுமே எல்லா சேனல்லையும் சொல்லுவோம், காணி துறையில் காணி விடுவிப்பு.
அது போட்டேன் ஐயா. நாங்கள் வந்து எங்களுடைய அனுபவத்தை பொறுத்தளவில் 58ஆம் ஆண்டு பிறந்த நான் இந்த 64 வயது.
ம். ம். ம்.
குடும்ப சிட்டியிலே கல்யாணம் கட்டி குடும்ப சிட்டியிலே தான் இருக்கிறேன்.
ம்.
என்ன
ம்.
இந்த ஊருக்குள்ளே நாங்கள் ஜீவித்த மாதிரி எங்களோட கண்ணுக்குள்ளே அந்த நேரம் எங்களோட ஊர் எப்படி ஓடிச்சு அது மாதிரி இனி வாரத்துக்கு இந்த இந்த ஆட்சியாளர்களோ இந்த எம்பிமாரோ அவியோ கடைசியிலையும் அதுக்கு வழிகோலி தர மாட்டினோம்.
தரமான.
எங்களை போல வயதில் இருக்கிற இப்போ எங்களையும் விட கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிறார்கள் இந்த மட்டத்தில் இருக்கிற உங்களை விட்டால் எங்களோட பிள்ளைகளும் போவோமே தவிர மறுபடி பேர்ந்து விட்டால் அதற்கு என்னென்னு தெரியும்.
ம்.
காணி காணி எப்படி இங்கே தெரியும் அதற்கு.
காணி தெரியும். இடம் தெரியும். அதான்.
அப்போ ஏதோ நல்ல மனம் படைச்சு எல்லாரும் யோசிச்சு உணர்ந்து இதை நாங்கள் இனி ஒன்றா செயல்படுவோம்.
ம்.
சனம் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. சண்டை முடிஞ்சால் நல்லா இருப்போம், சண்டை முடிஞ்சால் நல்லா இருப்போம்னு சண்டை முடிஞ்ச எத்தனை வருஷம், சண்டை முடிஞ்ச எத்தனை வருஷமுக்கும் முதல் சண்டை நடந்தால் இப்போ எத்தனை சண்டை நடக்குது.
ம். எத்தனை? ம்.
யாரை கேட்கறது? ஒரு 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 குடும்பம் கல்யாணம் செய்து அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்து கொண்டு வந்த மாதிரி பேந்தாளுக்கு ஒவ்வொரு பிள்ளை கூட கூட பிள்ளைகள் கூட கூட இந்த ஒவ்வொரு பிள்ளைகள்ன்ற பிரச்சனை மாதிரி அப்படித்தானுங்க இப்போ இந்த ஆட்சியாளர் அரசாங்க பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கு.
ம். ம். ம்.
ஒரு கட்சி இருந்து இப்போ எத்தனை கட்சி,
ம்.
ஒரு 3 மாதத்துக்கு ஒரு கட்சி, இப்போ 3 வருஷத்துக்கு ஒரு கட்சி, இப்படின்னா அவைன்ற பிரச்சனை எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கு. இப்போ எந்தங்க இந்த பிரச்சனை வேறு கட்டங்களை இருக்க விட போயிடும்.
பிரச்சனை இல்லை. இந்த ம்.
அப்போ இருக்க இருக்க நெருங்க நெருங்க அவைன்ற பிரச்சனை தான் போய் கொண்டு நிற்கும்.
இப்போ இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு விடுவிக்காம விட்டாங்கன்னா இந்த காணிக்கு உரிமையாளர்கள் யாருன்னு தெரியாம போனா.
விட்டா என்ன விட ஆட்டிக்கணும், 10 வருஷத்துக்கு புறா விடுறாண்டா விட்டா என்ன விட ஆட்டிக்கணும். அவங்க ஆறு நீங்கள் போக போயிடும் பிள்ளைகளுக்கு தெரியுமே காணி.
ம்.
சரி ஒரு 10 வருஷத்துக்கு புறா இவ விட்டாலும் விட்டு காணி விட்டுட்டும் போயிருங்கோண்டா பிள்ளைகள் போவங்களை இருக்கு எங்கேயாண்டு போகிறோம்.
ம்.
அந்த ஒரு வாயத்தை தான் இவ இப்போ கையாண்டு கொண்டு வரீங்க.
அதான். ஆ ஆ ஆ.
அந்த ஒரு வாயத்தை தான் இப்படியே இழுத்து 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 இப்படியே வச்சிருந்தால் பேந்தொரு காலம் போய் துறந்து விட்டு ஆறு போக போதலாங்க.
ம். ஒரு தினம் போகுமாண்ணா அரச உடமையா ஆகும் ப்ரோ.
அது அப்போ அப்படித்தான் இதை இழுத்து இழுத்து கொண்டு வர இவன் இந்த கள்ள வேற இந்த உதத்தான் நாங்களும் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ விடுறது என்றால் இப்போ எல்லாருக்கும் தெரிந்தானேங்கோ இடம்பேர் 90ஆம் ஆண்டு போன சனத்தில் இன்றைக்கும் இருக்க இடம் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி இந்த மாடிகள் காட்டி இருக்கிற அந்த ஆட்சியாளருக்கு தெரியும் தான்.
ம். ம். ஓ.
அப்போ அதுகளுக்கும் ஒரு வழி செய்வோம்னு சொல்லி யாரு நினைச்சது இவ்வளோ காலம்?
ம். ம்.
அவ தாங்கள் தங்களோட பிரச்சனையை தான் பார்த்து கொண்டிருக்கணும்.
ம்.
அதை போராட்டம் செய்யணும், இவ போராட்டம் செய்யணும், அதை அமர்த்துவோம் இதை அமர்த்துவோம். உதுகள் எல்லாம் சும்மா பேக்காட்டினோம் ஆக்களை வச்சு.
ம்.
ஆக்களை பேக்காட்டி கஷ்டப்பட்டவன் கஷ்டப்பட்டாதான் அவன் நல்லா இருக்கிறவன் நல்லா இருக்கிறவன்.
ம்.
அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு.
இதுபோல நீங்களும் ஆரண்டு தெரியாத கேட்டாப்புல சொல்கிறேன்.
சொல்கிறேன்.
ஆனால் நான் என்னுடைய குடும்ப சிட்டிக்குள்ளே இருந்து குடும்ப சிட்டியை என்ன தெரியும் படுவா, குடும்ப சிட்டிக்கு என்ன நடக்குது இது நடக்குது.
ம். என்ன நடக்கும்?
ஆனபடியாக தான் நான் இவ்வளோ தான் சொல்ல வரேன். குடும்ப சிட்டியை மட்டும் நான் சொல்லிடாது, சகல இடத்து ஜனங்களும் தான் கஷ்டப்படுகிறது.
கஷ்டப்படுது.
அப்போ என்னவோ இப்போ ஏதோ இவர் எங்களை ரணில் விக்ரமசிங்கா இருக்கிற அவர் பழைய ஆள் காலத்தில் அனுபவமானால் அவர் எதுவும் செய்வார், அவர் மக்கள் உணர்வர் என்று ஒரு சிலர் கதைக்கணும்.
ம். ஆ.
நாங்களும் அப்படி நினைச்சான் அனுபவமான ஆள் என்று நினைச்சார். இப்போ என்ன இங்கே வந்துட்டு போனவரான்.
ம்.
இப்போ காணி விடுறவன் எங்கே விட்டவர் காணி? இப்போ கடைசியாகவும் காணி விடுறவன் இங்கே வந்துட்டு போனவர், அவன் எங்கே விட்டவர் காணி? ஏன் இந்த பாவத்தை அனுபவிக்கிறீர்கள் நீங்கள்? இந்த பாவங்கள் கிடக்க கிடக்க நீங்கள் கடைசி வரை உங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்து கொண்டே தான் இருக்கும்.
நடந்து கொண்டு தான் இருக்கு.
கடைசி வரை இவை நிம்மதியாக இருக்க மாட்டேன்.
ம்.
இவை நிம்மதியாக இந்த ஜனங்கள் இந்த சின்ன சிறியோட பேர்ந்தும் பேர்ந்தும் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு கொண்டு இருக்குதாளோ அதே கஷ்டத்துக்கு கூட இவை அனுபவிப்பின ஒழிய இவை மாடியில் இருக்கிறவண்டு இருக்க மாட்டேன் கடைசி வரை.
ம். ம். ம்.
அது நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ வேண்டாலும் சரி, இப்போ வேண்டாலும் ஒரு நல்ல மனம் படைச்சு எல்லாரும் ஒத்து சரி எங்கிட்ட பிற எல்லாரும் ஒத்தா இப்போ வர வர பிரிஞ்சு பிரிஞ்சு கொண்டு போயின மொழிய, வர வர பிரிஞ்சு பிரிஞ்சு கொண்டு போய் பகைகளை உருவாக்கின மொழிய அதை இணைஞ்சு பகை இல்லாமல் சீராக இருப்போம் என்ற நிலைமைக்கு ஒரு தரம் என்ன உணர என்ன படித்தவை எங்கே என்ன படித்தான்னு சொல்லி நான் என்ன படித்தவன் மனிதனை பற்றி உணராதவன் என்ன படித்தவன் நான் கேட்குறேன்.
போய் நம்ம. ம். ஒரு தரம் படிச்சேன்.
மனுஷன் வாழ்க்கை ஆடு மாட்டிலும் கேவலமாக நாயல் பூனைகளும் கேவலமாக போய் கொண்டிருக்கு. இது என்ன படித்தது? ஒரு இனி நாங்கள் இருந்தால் என்ன செத்தா என்ன? ஆனால் இப்போ எங்களை கண்ட எங்களுடைய அம்மா மாமா மாமியாக்கள் எங்களுடைய அம்மாவை நாங்கள்லாம் காணியெல்லாம் வாழ்ந்துட்டோம்.
ம்.
அது ரெண்டாவது நாளைக்கு ஒரு வீட்டை காட்டி இருக்கட்டும் சொல்லி என்னுடைய மாமா 3 பேர் காணியை வாங்கி என்னுடைய மனைவிக்கு சீதனம் கொடுத்தார்.
வீட்டை கட்டி. ஆ. மாமா கொடுத்த சீதனக்காணி இப்போ அதுக்கான் கிடக்கண்ணே.
மாமா கொடுத்து ஓ அதுக்கு தான் கிடாது. இன்றைக்கு இந்த உள்ள அந்த எந்த பிள்ளைக்கு தான் அதை எழுதினது.
ம்.
அது வந்து வீடு வீடாக வேறு வேறு வீடுகளில் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு 2 பொம்பளை பிள்ளை இது வேறு வேறு வீடுகள் கேட்டு கேட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் இப்போ ஒரு காணியில் வேண்டின வேறு யாரோ அதுக்கே இருக்குது.
ம்.
அதை விற்க போயினோம், அந்த வந்து விலை பார்த்து கொண்டு போயினோம்.
ம்.
அப்போ அது தீர்ந்து அதுகள் எங்கே போயிருக்கிறது?
எங்க?
அப்போ அதுகள் வந்து எங்கட பிள்ளைகள் ஒரு நிரந்தரமாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் இப்போ காணியை வாங்கி கொடுத்தது.
ம்.
அதுகள் செத்துக்கட்டு போச்சுது. அப்போ அதுகள் என்ன நினைச்சு கொண்டு போச்சு? எங்கட பிள்ளைகள் நாங்கள் வாங்கின காணிக்கை இருக்குதான், ஏன் இப்படி பேக்காட்டுறீங்க?
அதான்.
செத்த ஆவிகள் ஆத்மாக்களையும் ஏன் பேக்காட்டுறீங்க?
ம்.
கடை வரை எவ்வளோ காசு பணத்தோடு இருந்தாலும் எங்கே தேடி வச்சிருந்தாலும் இவன் இந்த வாழ்க்கையில் இவன் நிம்மதியாக வெள்ளை வெட்டி சாலியோட இருப்பின ஒழிய மறுபடியும் இவன் இந்த மனதில் இவையும் ஓடிக்கொண்டே தான் இருப்பினேன்.
ம்.
கடைசி வரை நிம்மதியாக இருக்க மாட்டேன்.
அதான்.
எனக்கு இந்த கதை கொண்டு இப்போ கதை வந்துட்டது.
ம்.
இந்த அளவுக்கு நான் கதைக்கல் எழுதுறோடும் எங்களோட மனம் போகுது, மனம் போகுது.
ஆ. மனம்.
அப்படி இருக்க இடம்னா பக்கத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம், பக்கத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ம்.
வீடு அந்த வீடு தெரியுது, அந்த வீடு தெரியுது.
ம்.
இப்போ நாங்கள் இங்கே விட்டா புறாது தெரிஞ்ச வீடுகளையும் சுவர்களையும் இப்போ காண இல்லை.
ம். ம்.
சுவர் கிடாக்கு கட்டு கிடாக்குன்னு சொல்லி நாங்கள் இங்கே விட்டா புறா வந்து பார்த்த இதுகளையும் இப்போ பார்க்க காண இல்லை.
ம்.
அப்போ இப்போ அட்டூழியம் நடந்து கொண்டு தான் இருக்குது.
ம்.
இடிச்சு ஏற்றி அள்ளி கொண்டு தான் இருக்கிறோம்.
அப்படின்னா இது அந்த வீடுகள்லாம் இடிச்சு இடிச்சு தள்ளுறாங்க.
அப்படித்தான் செய்யணும். என்னடா கம்பி கிடக்கிற வழியை உள்ளு கிடந்த கட்டுகள் தெரிஞ்ச வீடுகளை சுவர்களை இப்போ பார்க்க காண இல்லை.
காணும் என்ன?
அப்போ யாரை கேட்குறது?
ம்.
நாங்களே கழிச்சா போலீஸ் வேறு சரி தானே கூப்பிட்டு பேசுவேன்.
ம்.
அப்போ இப்படி பிரச்சனை நடந்து கொண்டு கேட்கல. இப்படி இப்படியே இந்த கதைக்கக்கூடிய அந்த ஆக்களும் இப்போ அங்கே அங்கே கதைக்கிறேன் ஒருத்தர். ஏன் கதைச்சு பிரிய வேணும்?
ம்.
அப்போ அவைகளே ஆண்டு அவைகளே எம்பிமாரோ ஆட்சியாளரோ அவைகளே செய்து அவைகளே முடிக்கட்டு நாங்கள் ஒன்றும் கதைக்கல, நாங்கள் பேசாமல் இருக்க வேண்டிய ரோட்டு வழி. எங்களோட பிள்ளைக்கு இப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கு இப்போ உங்களோட பிள்ளையா இருந்தாலும் அதுக்கு ஒரு வழி தேடி கொடுக்குறதா அதை. அப்போ அதையும் நீங்கள் கெடுத்து வச்சிருக்கிறீங்க.
ம்.
அப்போ அதில் நாங்கள் இந்த சின்ன பிள்ளைகள் அது ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகளோட அதெல்லாம் தெரியும். அப்போ நாங்களே பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் என்ன செய்ய முடியும் எங்களால்?
ம்.
ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த அந்த இந்த தைவடி நம்ம வார தைவடி நம்ம அடுத்த தைவடி நம்ம ஒன்று ஒரு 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 இடமும் கடையிலும் ஆக்களுக்குள்ள பகைகளை வளர்த்து வளர்த்து தாங்களும் ஒருவருக்கு ஒருவர் பகைகளை வளர்த்து வளர்த்து கொண்டு இருப்பினமே தவிர அதோட வந்து வேறு வேறு நாடுகளையும் கொண்டு வந்து கொழி கொழி ஒவ்வொரு ஒரு பகைகளை பேருந்து பேருந்து நாடுகளோட வளர்த்து கொண்டு இருக்கணும் எல்லாமே வேறு ஒரு நாங்கள் வந்து இப்போ உண்டாயும் கதைக்கலாது.
ம். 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 ம்.
இப்போ ஒரு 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 குடும்பத்தை பொறுத்தளவு ஒரு குடும்பத்தை பற்றி கதைக்கலாம், ஒரு குடும்பத்தில் மறுபடியும் கிராமத்தை பற்றி ஒரு கிராம சேவையாளர் தான் கதைக்கலாம்.
ம். அதான் கதைக்கலாம்.
அதே மாதிரி இப்படி இப்படி ஒரு வட்ட வட்டங்களாக ஒவ்வொரு ஒரு வட்டங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கட்டுப்பட்டு போயிருக்கணும்.
ம்.
ஆன வழியாக அதில் மிஞ்சி ஒரு கதைக்கல.
கதைக்கலாம்.
அப்போ அந்தந்த வட்டங்களுக்கு இருக்கிற நீங்கள் மனுஷரை பற்றி உணருங்கோவன்.
உணருங்க.
இப்போ நீங்கள் இப்போ கடைசியாக ஒரு பெரிய வட்டத்தில் இருக்கிறீர்கள், மனுஷரை பற்றி உணருங்கோவன். அப்போ ஒவ்வொரு ஒரு வட்டத்தை போட்டு ஒவ்வொருத்தரை கட்டுப்படுத்தி போட்டு நீங்கள் பெரிய வட்டத்துக்குள்ளே இருந்தால் போல அப்போ மனுஷரை பற்றி உணராமல் செய்கிற வேலையில நாங்கள் என்ன செய்கிறோம்?
ம். ம். முந்தி இது இந்த இந்த இடத்துல அந்த கடைகள் இருந்ததா?
கடைகள் இதில் ஒரு கடை இருந்த சுங்குட்டி கடையாண்டு இப்போ கடை இல்லை.
இப்போ ஒரு ஒன்றும் இல்லைண்ணே.
கடை இப்போ இதுக்குள்ள அதில் ஒரு சின்ன கடை இருக்கு, அந்த சிறிய ஒரு ஆள் போட்டிருக்கிறார். மற்ற அதில் இந்த சுவர்வன் என்ற ஆள் ஒரு கடை போட்டிருக்கார்.
ஆ.
அதில் வந்து சாமான்கள் இல்லாமல் இல்லை.
இல்லை இல்லை. அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க சாமான் பண்ணுறது?
சாமான் வேண்டாம் சுண்ணாம்பு திண்ணவேலி மற்ற மெயின் ரோடு இங்கே தெல்லிப்பளை யூனியன் கடை இருந்ததுங்க.
இங்கேருந்து சின்ன வெளி போகிறீங்களா? எவ்வளோ தூரம்? ஆ ஆ ஆ.
தெல்லிப்பளை யூனியன் கடை இங்கே 17 கிளை அந்த குடும்பம் சந்தையில் ஒன்று இருந்தது. மற்ற இதுக்குள்ளே இருந்த கிளை 40 சொல்லி அதுகளை விடுறோம் வண்டி சொன்னாங்க.
ஆ.
அப்போ அதுகளை விட்டால் கூட அவன் சாமான்கள் கொண்டாந்துட்டாக்கி இப்போ இதுக்குள்ளே இருக்கிறவ இப்போ இதுக்கு இருக்கிறவ என்ன, இது இங்கே இருந்தும் ஒரு சாமான் விலை தொழில் வாய்ப்பில்லைன்னு இப்போ திரும்பி திரும்பி தானே போயினோம்.
போயிங்க.
இன்றைக்கு இந்த வீட்டு திட்டம் வந்தாக்களே வீட்டில் இருந்து இங்கே ஒன்றும் சாமான் கட்ட வேண்டியது, இங்கே இருந்து வேறு கடைக்கு உங்களை விரும்புகிற தின்ன தான் சாமான் வேண்டும். அப்போ அங்கே இங்கேன்னு போயிருப்போம்.
ம்.
ரெண்டோ பேருந்தும் போய்கொண்டிருக்கிறதெல்லாம் வச்சானம் பேருந்து வந்து வந்து வீட்டு திட்டம் எடுத்து கட்டி இருந்தாங்களே நிரந்தரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த ரெண்டு சங்கத்தை விட்டாலும் கூட அவை சாமான் நிறைக்கு முந்தி மாதிரி வியாபாரம் நடந்தால் அதுகளை பொறுத்து அந்த சாமான் விலைகள் ஓரளவுக்கு சீராக வரும்.
ம். ம்.
இப்போ அந்த வாய்ப்பும் எங்களுக்கு இல்லை.
ம்.
ஒரு கொஞ்சம் விட அந்த குடும்படி சந்தையில் 17 கிலோ கிடக்கு, மற்ற இதுக்குள்ள கிலோ 40 சொல்லிக்கிறார் தெல்லிப்பளை யூனியன்.
ஆ.
அதுகளை விட்டாலும் இல்லை ஒரு அளவு.
அதான்.
எங்கே போனாலும் உங்க சகல பேரும் பாதிச்சு போய் தான் இருக்கிறோம். நாங்கள் இங்கே இருக்கிறார்களும் அப்படித்தான், வெளிநாடுகளில் இருக்கிறார்கள்.
ம்.
அவைக்கு வந்து எங்களோட ஊரை விட்டு வந்துட்டோம் என்ற ஒரு மனக்கவலை.
ஆ.
அதோட தாதப்பன் தங்களோட ஊரோட சாகணும்னு சொல்லி கொண்டு அப்போ அதுகளுக்கு அது ஒரு மனக்கவலை.
மனக்கவலை.
அப்படிங்க எல்லாரும் வந்து திண்டாடி கொண்டு தான் இருக்கணுமே தவிர யாரும் நிம்மதியான வாழ்க்கையில இல்லை. அவன் காதுக்காரன் வந்து இங்கே கூட காணியை வாங்குறான், வெளிநாட்டில் உழைச்சி கொண்டு வந்து காணியை கூட வாங்குறான், கூட விலைக்கு வாங்குறான்னு சொன்னால் அவன் என்ன இந்த நாட்டில் இப்படி ஆடாக அப்போ கொடுத்தண்டாலும் வாங்கத்தானே வேணும்.
ம். ம்.
கொடுத்தண்டாலும் வாங்கத்தானே வேணும். அப்போ அவன் என்ன செய்கிறான்?